நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள் இடறல் உண்டாக்குகிற ஒரு இடம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மேரேஜ், கல்யாணம் தான். எல்லா இடத்திலும் கர்த்தருக்காக நிற்கக்கூடியவர்கள், பேரண்ட்ஸ் ஆகட்டும் பிள்ளைகளாகட்டும், ஏன் சபை மூப்பர்கள், பாஸ்டர், அந்த திருமணத்தை பண்ணி வைக்கக்கூடிய ரெஜிஸ்டரே ஆகட்டும், மற்ற எல்லா நாளும் வைராக்கியமாய் பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. கர்த்தருக்காக நிக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு நாள் அந்த திருமணம் என்கிற ஒரு நாள் வருது பாத்தீங்களா, அதுல டோட்டலா தங்களுடைய எல்லா நம்பிக்கைகளையும் விட்டு விடுவார்கள். திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படி மீண்டும் அந்த பழைய நான் கர்த்தருக்குள் வைராக்கியமா இருக்கிறேன் அப்படின்னு தொடர ஆரம்பிப்பாங்க. அந்த இடத்துல மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இடைவெளி இருக்கும். என்ன, திருமணத்துல பெற்றோர்கள் பண்ணக்கூடிய தவறு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை கேஸ்ட், ஜாதி பார்த்து திருமணம் செய்யக்கூடிய ஒரு இடரலை அவர்கள் உண்டு பண்ண முடியும். நம்பர் டூ, பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியும். உங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ நீங்க யாரையாவது மாப்பிள்ளை பொண்ணுன்னு பாக்குறீங்கன்னா நல்ல வேலை இருக்கிறவங்க ரைட் ஓகே, அப்படித்தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு சோம்பேறிக்கு யாரும் கட்டி கொடுக்கறது இல்லை. நல்ல ஒரு பெண் நன்றாக படித்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணா இருக்கும் பட்சத்துல அதற்கு இணையாக இருக்கும் பொழுது அந்த குடும்பத்துல ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லை, பிரச்சனை இல்லை, ஓகே, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நாம செய்யறோம். ஆனால் சில இடங்கள்ல அவங்க கர்த்தருக்குள்ள இருக்கிறாங்களா இல்லையா பெரிய சந்தேகம் இருக்கிறது, அவங்க கர்த்தருக்குள்ள சரியாக இல்லாத மாதிரி தெரிகிறது. ஆனா பண விஷயத்துல நல்ல ஒரு ஃபேமிலி, இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா எளிதாக பேரண்ட்ஸ் விழுந்துடுறாங்க. கடைசியில நம்மளுடைய பிள்ளைகள் இடரல் அடையக்கூடியவங்களா இருக்கிறாங்க. நம்மளுடைய மேரேஜஸ் மிகப்பெரிய இடரலை பலருக்கு உண்டு பண்ண வாய்ப்பு இருக்கிறது. சமீபத்துல ஒரு போதகருடைய மகளுடைய திருமணம், யூடியூப் முழுவதும் பாத்தீங்கன்னா அந்த திருமணத்தை பத்தி தான் பயங்கர இது போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னடா அது சினிமா மாதிரி திருமணம் நடத்துகிறார்கள். இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, முன்கூட்டிய திருமணத்திற்கு ஒரு மாசம் முன்னாடி இவங்க அந்த திருமணத்துல என்னெல்லாம் செய்யணுங்கிறத பிராக்டிஸ் பண்றாங்க. நாம எப்படி வந்து திருமணத்துல நடக்கணும் போகணும், நீங்க என்னை எப்படி தூக்கி சுத்தணும், திடீர்னு நடந்த காரியம் அல்ல, ஒரு மாதமாக அவர்கள் பிராக்டிஸ் பண்றாங்க. ஒரு மாசம் பிராக்டிஸ் பண்ணிட்டு அங்க வந்து அது உண்மையிலே அது ஒரு சினிமாத்தனமான ஒரு காரியம். அது இப்ப இருக்கக்கூடியவங்களுக்கு அது பிடித்திருக்கிறது. ஆனா மேக்சிமம் எயிட்டி பர்சன்டேஜ் கிறிஸ்டியன்ஸ் என்ன பண்றாங்க, அது ஒரு இடரலாய் பார்க்கிறார்கள். சரி, நமக்கு எதுக்குப்பா இதெல்லாம், இது தேவையில்லையே, நீங்க ஒரு போதகரா இருக்கிறீங்க, சாதாரண ஒரு நபரா இருந்தா பரவாயில்லை, நாம் அதை வந்து சரியா தவறான்னு பேசுவதற்கு இங்க இல்லை. நாம சில வேளைகளிலே திருமணம் என்று வரும் பொழுது நிறைய இடரலை நாம் உண்டு பண்ணி விடுகிறோம். கையில பணமே இல்லாவிட்டாலும் கூட அதிகமான பணத்தை கடன் வாங்கி நடத்தும் பொழுது சபையில இருக்கிற எல்லாருக்கும் அது ஒரு இடரலா இருக்கு. இவருக்கு இது தேவையாப்பான்னு கேட்பாங்க. நல்லா கவனிச்சுங்க, நான் ஒரு பெரிய பணக்காரனா இருந்து எந்த பிரச்சனையும் இல்லாம கல்யாணம் நடத்துவது வேறு.
என் கையில பணமே இல்லைன்னா சபையில தெரிஞ்சிரும். ஏன்னா எல்லா நாளும் நீங்க வந்துட்டு தானே இருக்கிறீங்க சபைக்கு. ஆனா திருமணத்தின் அன்று போது மட்டும் எங்கேயும் அங்கேயும் கடனை வாங்கி பயங்கரமா பண்ணீங்கன்னா மக்கள் அதை சந்தோஷமா பார்க்க மாட்டாங்க, இடரலா தான் பார்ப்பாங்க. இவருக்கு இது தேவையா என்று கேட்பார்கள். நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க மனதுல உதவி செய்ய வேண்டும் என்கிற எண்ணமே இருக்காது. திருமணம் என்கிற காரியம் வரும் பொழுது அங்கெல்லாம் நாம கர்த்தரை விட்டு விடுகிறோம், யதார்த்தத்தை மறந்து விடுகிறோம். அதனால ஆடம்பர திருமணம், ஆடம்பரம் இல்லாத திருமணம் அதை பற்றி நான் பேசல. ஒருத்தருக்கு கோடி கோடியா பணம் இருக்கு, அவர் அதை செலவழிக்கிறார். ஒருத்தருக்கு பணமே இல்லை, ஆனா அதிகமாய் செலவழிக்கும் பொழுது அவர் அந்த இடத்துல அநேகரை இடரலுக்கு உண்டாக்குகிறார். அவங்க கேள்வி கேட்கக்கூடிய நிலைமைக்கு போறாங்க. இன்னும் வாலிப பசங்க என்ன பண்றாங்க, திருமணத்துல தாங்கள் நினைத்தவர்களை சூஸ் பண்ணிக்கிறாங்க. தாங்க நினைச்சவங்களை சூஸ் பண்ணிட்டு ஓகே, அந்த திருமணம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பழைய மாதிரி எல்லாமே மாறி விடுகிறது, வந்துடுறாங்க. அவங்களுக்கு பின்னாடி ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது. அவங்க இவங்களை பார்க்கறாங்க. நிறைய சபை போதகர்களே இதை ஒத்துக்கொள்ளுகிறார்கள். ஆபிரகாமுக்கு அதே இனத்துல கல்யாணம் பண்ணவில்லையா? நான் ஜாதியை பத்தி போகும்போது நிறைய கமெண்ட்ஸ் இப்படித்தான் வருது. அப்ப என்னன்னா, அடிப்படையா இவங்க கிறிஸ்தவ வாழ்க்கையே என்னன்னே தெரியல. ஆபிரகாம் தன் இனத்திலே பெண் பார்த்தார், இதை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? அதை ஏன் ஃபாலோ பண்றது இல்ல? நீங்க ஆபிரகாம ஃபாலோ பண்றதுக்கு இருக்கீங்களா, இயேசு கிறிஸ்துவ ஃபாலோ பண்றதுக்கு இருக்கீங்களா? சொல்லுங்க. உங்க மருமகன் ஜாதி பார்த்து கல்யாணம் பண்றதுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க. உங்க மருமகனுக்கு சந்தோஷமா நீங்க வந்து வரதட்சணை கொடுத்துருக்கிறீங்க, ஒரே ஜாதி பார்த்து கல்யாணம் பண்ணி இருக்கிறீங்க. அதற்கு ஆதாரமாக ஆபிரகாமை காண்பிக்கிறீர்கள். ஆபிரகாம் கேத்துராள் அப்படிங்கிற ஒரு பெண்ணையும் திருமணம் செய்தார். உங்க மருமகன் அதை விரும்புகிறார். ஆபிரகாம் கேத்துராளை திருமணம் செய்தாள் அல்லவா, மாமா எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு கல்யாணத்தை பண்ணி வைங்க அப்படின்னு சொன்னா மட்டும் இவர் என்ன பண்றாருன்னா, புதிய ஏற்பாட்டுல வசனத்தை எடுத்துட்டு ஓடி வர்றாரு. ஒரே மனைவியுடைய புருஷனார். ஏன்பா உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீ எங்க ஓடி வர்ற? புதிய ஏற்பாட்டுல இருக்கிற ஒரு வசனத்தை எடுத்துக்கிட்டு ஒரே மனைவியுடைய புருஷனா இருக்கணும். ஆனா அதே ஜாதி பார்க்கும் போது மட்டும் எங்க ஓடிடுற? பின்னாடி புத்தகத்தை பிரட்டி அந்த பழைய காலத்துல பழைய உடன்படிக்கை அது உருவழிந்து போய்விட்டது என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு போய் அங்க ஆபிரகாம் மாதிரி நான் வந்து என் இனத்துலதான் கல்யாணம் பண்ணுவேன். ஆபிரகாம் பல பெண்களை மணந்தார். சாலமோன்னு பேர் வச்ச ஒருத்தர் ஆயிரம் பேரை கல்யாணம் பண்ணி இருக்கிறார். அப்ப நான்லாம் என்ன பண்ணணும்? சாலமோன்னு பேர் வச்சுட்டு ஆயிரம் மனைவிகளை திருமணம் செய்திருக்கிறார். அப்ப எனக்கே எங்க வீட்டுல சாலமேன்னு பேர் வச்சிருக்கிறாங்க, அப்ப நான் அவரை ஃபாலோ பண்ணுவேன்னு போனா எப்படி இருக்கும்? நீங்க என்னை ஊழியனாகவே அங்கீகரிப்பீங்களா? ஆனா நான் ஆதாரமா காண்பிக்கிறேனே, சாலமோன்னு ஒருத்தர் கல்யாணம் பண்ணி இருக்கிறாருன்னு ஆதாரமாவே காண்பிக்கிறேன்னு வைங்க, ஒத்துக்குவீங்களா? ஒரு மனசுக்கு உங்களுக்கு அந்த ஜாதி வெறியிலிருந்து வெளியில வர முடியல, அதனால எங்கேயாவது ஆதாரம் கிடைச்சிராதா, ஆ ரைட் அப்படின்னு தேடி போய் பிடிக்கிறது. அதுவும் கல்யாணம் பண்ற இடத்துல பையன் நகையை போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வர்றாரு ஆபிரகாமுடைய வாழ்க்கையில. நம்ம ஆட்கள் பண்ண சொல்லுங்க பாக்கலாம். ஜாதியை மட்டும் ஃபாலோ பண்ற நீங்க அங்க அவங்க நகையை அவரல்ல மாப்பிள்ளை அல்லவா நகையை போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தாரு. அதை எல்லாத்தையும் விட்டுறது, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பிடிச்சிட்டு ஆஹ் அப்படின்னு அதிலேயே பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கிறது. பிளீஸ், நாம இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவதற்காக இருக்கிறோம். ஈவன் தாவீது சில இடங்கள்ல எதிரிகளை ஆண்டவரே அவர்களை இல்லாமல் செய்துவிடும் என்றெல்லாம் ஜெபிக்கிறார் பாத்தீங்களா? அதை கூட நாம ஃபாலோ பண்ணாத கிறிஸ்துவை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். ஆபேலின் ரத்தம் பேசுகிறதை பார்க்கிலும் மேன்மையான ஒரு பேச்சை பேசுகிற கிறிஸ்துவின் ரத்தத்தின் இடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். இங்க ஒரே மனைவியுடைய புருஷனாய் நாம் இருக்க வேண்டும். நோ, ரெண்டு கல்யாணம் வாய்ப்பே கிடையாது. விவாகரத்தை ஆண்டவர் அங்கீகரிக்கவில்லை. அப்படி விவாகரத்தை பண்ணும் பொழுது மறுமணத்தை வேதம் அங்கீகரிக்கவில்லை. சில இடங்கள்ல அது ஓகே நடக்குது, நம்மளால அதை வந்து நியாயப்படுத்துவதோ அதை தப்புன்னு சொல்லுகிறதோ முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் இருக்கிறது. ரொம்ப சிறு வயதுல விவாகரத்து நடந்த சில திருமணங்கள் இருக்கும் பொழுது என்கிட்ட வந்து கேட்பாங்க, இந்த சூழ்நிலையில நான் என்னங்க பண்றது, ரொம்ப சங்கடமா இருக்கும் நமக்கு. இப்படியே இருங்கன்னு சொல்றதுக்கும் மனசு கேட்க மாட்டேங்குது. பைபிள்ல இப்படி இருக்கு, சரி பாருங்க, கர்த்தர் உங்களை எப்படி நடத்துறாரோ அப்படி செய்யுங்க, இதுல நானா எதுவும் சொல்ல விரும்பல, நீங்களே முடிவெடுங்க, நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்க. இந்த மாதிரி சில இடங்கள் வரும் பொழுது நமக்கு கொஞ்சம், ஏன்னா நம்ம அந்த இடத்துல இருந்து பாக்குறோம், எடுத்தங்கவுத்தோன்னு ஒரு சட்ட ரீதியா எப்படி நீ வந்து இது பண்ணலாம்னு சொல்லாம அவங்களுடைய இதுக்கு விட்டுறோம். பைபிள்ல இப்படி சொல்லுது, நீங்க பார்த்து நடங்க. ஆனா மனதுக்கு ஒரு வேதனை இருக்கிறது, இந்த சின்ன வயதுல இப்படி நடந்துருச்சே, அப்படி நடக்காம இருக்கணும்னா நாம எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும். எனக்கு தெரிந்த ஒரு ஃபேமிலி, அந்த பையனால திருமணம் செய்யக்கூடாது, முடியாது, உடல்நிலை ஒத்து வராத ஒரு பையன், மறைச்சு திருமணம் பண்றாங்க. கல்யாணமான ரெண்டு நாள் மூணு நாள் பொண்ணு வீட்டுக்கு வந்துருச்சு, பையன் அவன் வீட்டுக்கு போயிட்டான், பிரச்சனை ஆயிருச்சு. இப்ப வந்து எனக்கு வந்து விவாகரத்து கொடுங்க அப்படின்னு அந்த பொண்ணு நிக்குது. பையன் வீட்டுல என்ன சொல்றாங்க, நாங்கள் கர்த்தரை பின்பற்றுகிறவர்கள், விவாகரத்து தரமாட்டோம் அப்படின்னு இவங்க நிக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, இதுக்கு பேரு கல்யாணமே கிடையாது அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இது நடந்தது, நீங்க எங்களை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி இருக்கிறீங்க, இது பொய், இது எப்படி கல்யாணம் ஆகும்? இவங்க என்ன சொல்றாங்க, நடந்தது நடந்துருச்சு, இப்ப நாங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு நாங்க கீழ்ப்படி. எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஜட்ஜே குழம்பி போயிருவாரு, கோர்ட்டுக்கு போய் நின்னா அவரே குழம்பிடுவார் போல் இருக்கு. முதல்ல இது கல்யாணமா கல்யாணம் இல்லையாங்கிறதையே நம்மளால தீர்மானிக்க முடியல. ஆனால் கோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்தது, இந்த மாதிரி விஷயத்துல இப்படி வேண்டுமென்றே ஏமாற்றி திருமணம் பண்ணா அந்த திருமணம் செல்லாதுன்னு சொல்லி ஒரு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்தது. அதாவது விவாகரத்து பண்ணி வைக்கிறோம்னு சொல்லல, திருமணமே செல்லாதுன்னு சொல்லிருச்சு. நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். திருமணத்துல எவ்வளவு ஜாக்கிரதையா நம்ம இருக்கணும். ஒரு ஊழியன் ஒரு ஒரு திருமணத்தை செய்து வைக்கும் பொழுது அந்த இடத்துல அவருடைய வாழ்க்கையே பரீட்சை பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு நாம அப்படி பார்க்கறது இல்லை. ஏன்னா ஒரு யாருக்கும் தெரியாத ரெண்டு குடும்பத்தை நீங்க சேர்த்து வைக்கிறீங்க.
அவங்க லைஃபே உங்க கையில இருக்கு. கொஞ்ச நாள் பதினெட்டு வயசு தான் அப்பா அம்மாவோட இருக்க போறாங்க. மீதி அவங்க லைஃப் எல்லாம் திருமண வாழ்க்கை. எந்த அளவுக்கு ஜாக்கிரதையா ஒரு திருமணத்தை நாம நடத்தி வைக்கணும். பிளீஸ், ஜனங்கள் மேல அக்கறையா நாம இருங்க. எப்படியாவது திருமணம் செய்து வைத்து விட வேண்டும் என்பதல்ல, அக்கறையோட இருக்கணும். பிள்ளைகள், மேய்ப்பர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நான் வளர்ந்து வந்த சபை பின்னணி இதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாங்க. பிரதரன் ஆகட்டும், பேப்டிஸ்ட் ஆகட்டும், இவங்கெல்லாம் ரொம்ப நாங்க சத்தியத்துல நிப்போம்னு சொல்லக்கூடியவங்க. அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா விவாகரத்துலாம் நடந்துச்சுன்னா விவாகரத்தை நடத்த விட மாட்டாங்க. நடந்துச்சுன்னா இன்னொரு கல்யாணம் எல்லாம் பண்ண அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஆனா இப்ப இந்த சபைகள் நிலைமை எப்படி மாறி இருக்கு தெரியுங்களா? இங்க இருக்கிற ரெஜிஸ்டர் கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்களே சர்வசாதாரணமா ரெண்டாவது கல்யாணம் மூணாவது கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா? அதை சபைகள்ல இருக்கிற எல்லா போதகர்களும் கண்டும் காணாமல் போயிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் கூட கூப்பிட்டு கேட்கறது இல்ல. எப்படிப்பா நீங்க இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கிறீங்க, வேதத்தின்படி இது சரியான்னு கேட்கறது இல்ல. அந்த அளவுக்கு மிக மோசமாக வசனத்தை போதிக்கக்கூடிய சபைகள் பின்வாங்கின நிலைமையில இருக்கின்றன. சில இடங்கள்ல நான் முன்னாடியே சொன்னது மாதிரி சில ரொம்ப சிறு வயதுல இருக்கக்கூடியவங்க விவாகரத்தை நம்ம பண்ணி வைக்க தேவையில்லை, அவங்களே போய் பண்ணிக்க சொல்லிடல. ஒன்னா நீங்க வசனத்துக்கு கீழ்ப்படிங்க, போதகர்களோ வேற யாரும் நாம இதுல இன்வால்வ் ஆக முடியாது வேதத்துக்கு மீறி. நீங்க பண்றதுன்னா பண்ணிக்கங்கப்பா, அப்படி கூட சொல்லிட்டு போறது இல்ல. இவங்களே போய் எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கு.